வணக்கம். எதிர்காலத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எந்த ஒரு தலைவராலும் தனித்து சாதிக்க முடியாது என தேசிய நாமல் உஜ்ஜன அமைப்பின் ஸ்தாபகர் வனவாசி ராகுல தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து மேலும் கூறுகையில், அரசியல்வாதிகள் அரசியல் அதிகாரத்தை ஒவ்வொரு தனிநபரின் கையில் எடுக்க முயலாமல் தனித்து செல்லாமல் சிங்கள, தமிழ், முஸ்லிம் கட்சிகள் அனைத்தையும் ஒரே மேசையில் கூட்டி தேசிய அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். இப்போது ஒரு தேர்தல் நெருங்கிவிட்டதாக தெரிகிறது. இருநூற்றி இருபத்தி ஐந்து அரசியல்வாதிகளில் ஒவ்வொருவரும் கூட்டணி அமைத்து கட்சி மாற துடிக்கிறார்கள். நாட்டின் மற்றும் அதன் மக்களின் நலனுக்காக இதை செய்வதாக அவர்கள் கூறுகின்றனர். கட்சி நலன்களையும் தனிப்பட்ட ஆதாயங்களையும் புறந்தள்ளிவிட்டு அரசியல்வாதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து தேசிய அரசாங்கத்தின் மூலம் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். நாட்டில் வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளது. அதாவது ஒரு சாதாரண மனிதனால் வாழ முடியாது. ஒரு பள்ளி புத்தகத்தின் விலை எவ்வளவு? மருந்துகளின் விலை எவ்வளவு? ஒரு ஏழை எப்படி மருந்து வாங்க முடியும்? வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளது மற்றும் நாடு கடனில் உள்ளது. அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டின் இந்நிலையை மாற்ற வேண்டும். அதை தவிர்த்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த நாட்டை இங்கிருந்து கட்டி எழுப்புவதற்கான அமைப்பு இந்த நாட்டில் எவருக்கும் இல்லை என தேரர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் மும்முனை போட்டியொன்று ஏற்படுமாக இருந்தால் தமிழ் பேசுகின்ற மக்களின் வாக்குப்பலம் பிரதானமானதாக இருக்கும். இதனை நாம் உதாசீனம் செய்யக்கூடாது. தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தும் விடயத்தில் தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் முடிவுகள் எடுக்கப்படவில்லை என அக்கட்சியின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி மத்திய குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்றது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் உரிய நேரத்தில் தீர்மானம் எடுப்போம். தேர்தலில் வேட்பாளர் யார் என்று இன்னமும் தெரியவில்லை. அவர்களுடைய தேர்தல் அறிக்கைகள் இன்னமும் வெளிப்படுத்தப்படவில்லை. அதன் பின்னர் தீர்மானிப்பதாகவே முடிவெடுத்திருந்தோம். அத்துடன் தங்களை வேட்பாளர்களாக அறிவித்துள்ள இருவர் தமிழரசு கட்சியின் தலைமை காரியாலயத்துக்கு வந்து எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இது ஒரு ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை. நாங்கள் தொடர்ந்தும் இவ்வாறானவர்களுடன் பேசுவோம். ரணில் விக்ரமசிங்க தன்னை வேட்பாளராக அறிவித்தால் அவரோடும் பேசுவோம். முடிவு எதுவும் இதுவரை எட்டப்படவில்லை. ஆனால் இதுவரை அதிகார பகிர்வு தொடர்பாக பொதுவெளியில் சொல்ல கூச்சப்பட்டுக் கொண்டிருந்த வேட்பாளர்கள் போட்டி போட்டுக்கொண்டு பதிமூன்றாம் திருத்தத்தினை முழுமையாக அமுல்படுத்துவோம் என்று சொல்ல தலைப்பட்டுள்ளனர். அது முழுமையான தீர்வு அல்ல. அதனை நாம் ஏற்கவில்லை. ஆனால் அரசியலமைப்பில் உள்ளதையாவது அமல்படுத்த வேண்டும் என்பதை நாம் சொல்லி இருக்கின்றோம். எனவே அந்த பேச்சுவார்த்தைகள் ஆரோக்கியமானதாக இருந்தது. அவர்கள் சொன்னதை செய்வார்களா என்ற சந்தேகம் அனைவருக்கும் இருக்கின்றது. மும்முனை போட்டியொன்று ஏற்படுமாக இருந்தால் தமிழ் பேசுகின்ற மக்களின் வாக்குப்பலம் பிரதானமானதாக இருக்கும். இதனை நாம் உதாசீனம் செய்யக்கூடாது. மிகவும் கவனமாக எமது பேரம் பேசுதலை நடத்த வேண்டும். சந்தர்ப்பத்தை சரியாக உபயோகிக்க வேண்டும். தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக கடந்த மத்திய குழு கூட்டத்திலேயே பலர் எதிரான கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். மக்களது கருத்துக்களையும் அறிந்து தனிப்பட்ட கருத்துக்களை சொல்வதற்கான சுயாதீனம் அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிவாஜிலிங்கம் வழமையாகவே நிற்பவர். பழக்க தோஷத்தில் அவர் நிற்கலாம், அதில் எனக்கு பிரச்சனை இல்லை என எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் மீண்டும் வெளிவிவகார அமைச்சராக பதவியேற்றுள்ள எஸ் ஜெய்சங்கர் தனது முதலாவது வெளிநாட்டு பயணமாக எதிர்வரும் இருபதாம் திகதி இலங்கைக்கு வருகிறார். இந்த விஜயத்தின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் சம்பந்தனுடன் அவர் பேச்சு நடத்தவுள்ளார். குறித்த தகவலை சம்பந்தன் எம்பி தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களுடன் ஜெய்சங்கர் கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளார். மேற்படி சந்திப்புகளின் போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் விவகாரம் முக்கிய இடம் பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.